ஒரு சிறுகதை. நடிகை நயன்தாரா Cinema படப்பிடிப்பிற்காக குக் கிராமத்திற்கு செல்கிறார். அந்த கிராமத்தில் அடிப்படை வசதிகள் குறைவாக உள்ளது. அங்கு நடக்கும் ஷூட்டிங்கில் கலந்து கொண்டு அருகாமையில் உள்ள மாவட்ட தலைநகரில் தங்கி இருக்கிறார். தினமும் அங்கிருந்து அவர் ஷூட்டிங்க்கு கிராமத்திற்கு செல்வது வழக்கம். அவருக்கு தேவைப்படும் உணவு வகைகளை மாவட்ட தலைநகரத்திலிருந்து வாங்கி வருவார்கள். ஒருமுறை அவருக்கு காலை உணவு இட்லி வாங்கி வரும்போது தவறுதலாக கீழே விழுந்து விடுகிறது. அப்பொழுது அதை வாங்கி வந்த நபர் தன்னை கோபித்துக் கொள்வார்களோ என்று நினைத்து அந்த குக்கிராமத்தில் உள்ள ஒரு பாட்டியிடம், அந்த பாட்டி இட்லி கடை நடத்துகிறார், சிம்பிளாக குடிசையில் நடத்துகிறார். அந்த குடிசைக்கு சென்று இட்லி வாங்கி ஹாட் பாக்ஸில் வைத்து கொண்டு கொண்டு போய் கொடுத்து விடுகிறார் நயன்தாராவிடம். அவர் இட்லி சாப்பிட்டு விட்டு மிக அருமையாக இருக்கிறதே என்று பாராட்டுகிறார். எப்போதும் வாங்குகிற கடையில் வாங்கலையா, இது வேறு இடமான்னு கேட்குறாங்க. அந்த நபர் பயந்து கொண்டே, ஆமாம் மேடம், வேறு இடத்துல வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னோடனே, எங்கே வாங்கினீங்க சொல்லுங்கள், அந்த உங்களை ரொம்ப அருமையாக சுட்டிருக்காங்களே, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நயன்தாராவை ஷூட்டிங்கில் பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட மக்கள் கூட்டம் குமிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் கையை காட்டிட்டு வாங்க எந்த கடைன்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் அந்த நபரை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க, கிராமத்துக்கு போகிறாங்க. அந்த நபர் பாட்டி நடத்தும் இட்லி கடையை கை காண்பிக்கிறார். இது இந்த பாட்டியிடம்தான் நான் இட்லி வாங்கினேன் என்று. அந்த நபரை காரில் அமர சொல்லிவிட்டு நயன்தாரா நடந்து செல்கிறார் அந்த இட்லி கடைக்கு. கடை உள்ளே பாட்டி இட்லி மாவு அரைத்து கொண்டிருக்கிறார். அடுத்த நாளைக்கு உண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். மாலை வேலை. பாட்டி அப்படி என்று நயன்தாரா கூப்பிட அந்த பாட்டி, யாரும்மா அது, இட்லியெல்லாம் இல்லைம்மா போங்கம்மா, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் தான் நயன்தாரா வந்துருங்க. நயன்தாராவா, யாருன்னு தெரியலையே அப்படின்னோடனே நயன்தாராவுக்கு ஒரு ஷாக் ஆகிடுச்சு. அப்படியே கண்ணை மூடி நினச்சி பார்க்குறாங்க. பின்னாடி மக்கள் கூட்டம், நம்ம பார்க்குறதுக்கு எவ்வளோ மக்கள் கூட்டம் அங்கே க்யூவில் நிற்கிறாங்க. இந்த பாட்டி நான் வாசலில் வந்து நிற்கிறேன், யாருன்னு தெரியலையேன்னு சொல்கிறாங்களே. இல்லை பாட்டி, நான் தான் Cinema வில் நடிக்கிறேன், உங்கள் கடையில் இட்லி வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியாம்மா, வாம்மா உட்காருமா, இட்லி நல்லா இருந்துச்சா, ஓகே ஓகே, டெய்லி வாங்க நம்ம கடைக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, நான் வந்துடுறேன் உங்கள் கடைக்கு, உங்கள் கையிலே வந்து சாப்பிட்றேன் அப்படின்றாங்க. ரெண்டு மூணு அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நண்பர்கள் ஆயிடுறாங்க. அப்படியே பாட்டிக்கு அந்த அந்த நடிகை தான் வந்திருக்காங்கன்றது தெரியல. அந்த நடிகைன்றது அவங்களுக்கு அவங்க நாலேஜுக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த காலத்து படங்கள் பார்த்தவங்க, இப்போ உள்ள படங்கள்லாம் யாரும் சரியாக பார்க்குறதில்ல அந்த பாட்டியெல்லாம்.
நயன்தாராவுக்கு இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. வீட்டை பார்க்குறாங்க. பாட்டி அழகாக கோலம்லாம் போட்டிருக்காங்க வாசலில். சாமிக்கு படத்துக்கு முன்னாடி ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடெல்லாம் போட்டு கம்ம கம்முன்னு கடை ஒரே வாசனையாக இருக்குது. வீடு இப்போ அதை ஒட்டி வீடும் இருக்குது. வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாமான்னு கேட்குறாங்க பாட்டிக்கிட்ட. வாங்க காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. வீடை பார்த்தா சாணியெல்லாம் போட்டு தரையில் மொழுகி வச்சுருப்பாங்கல்ல சுத்தபத்தமாக, கிராமத்தில் அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் பண்ணி அருமையாக வீடு வச்சுருக்குறாங்க. ஓட்டு குடிசை வீடு தான். உள்ளே நுழைஞ்சோன்னே அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆறுதலாக இருக்குது, ஏதோ ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கோன்றது. பாட்டி நான் நைட்டு இங்கேயே தங்கலாமான்னு கேட்குறாங்க. என்னம்மா இங்கே போய் தங்குறீங்க, போங்க, நீங்கள் Cinema வுக்கு நடிக்க வந்திருக்கேன்றீங்க, போங்க, உங்களுக்கு தான் நிறைய இடங்கள்லாம் இருக்குமே. இல்லை இல்லை பாட்டி, இன்றைக்கி நைட்டு மட்டும் உங்கள்கிட்ட தங்குறேன். டிரைவரை ஃபோன் பண்ணி நீங்கள் போங்கன்னு சொல்லிடுறா. நயன்தாரா அங்கேயே தங்குறாங்க. பார்த்தோன்னே அந்த சாணி போட்டு மொழுகின மண் தரை இல்லையா, அதில் பாட்டி பாய் போடுறாங்க. அதில் படுத்தோடனே நயன்தாராவுக்கு அந்த அம்மாட்ட அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே ஏதோ ஒரு ஆறுதல் உணர்வு, அப்படியே தூங்கிடுறாங்க. நல்லா தூங்கிடுறாங்க அருமையாக. அதாவது அவங்க அந்த பணக்கார ஹோட்டலில், பெரிய வசதி படைத்த ஹோட்டலில் தங்குறப்ப அந்த மெத்தையில் படுத்தாலும் சில நேரங்களில் தூக்கம் வராது. ஆனால் இந்த சாணம் மூழ்கிய மண் தரையில் பாட்டி பாயை போட்டவுடன் பாட்டியிடம் கதை பேசியபடி பாட்டை கேட்டபடி நயன்தாரா அருமையாக தூங்கி விடுகிறார்கள். விடுகிறது. மிக மகிழ்ச்சியாக நல்ல உறக்கத்தினை உறங்கியதாக கூறி பாட்டியிடம் பெருமிதம் கொள்கிறார் நயன்தாரா. நயன்தாரா கண் விழிக்கும் போது பாட்டி அதற்கு முன்பே எழுந்திருத்து குளித்து தலையில் துணியை கட்டிக்கொண்டு சாமி படத்திற்கு விளக்கேற்றி சாம்பிராணி ஏற்றி மணி எடுத்துக்கொண்டு செல்கிறார். பாலும் கறக்கிறார். பால் கறந்து நயன்தாராவிற்கு காப்பி போட்டு கொடுக்குறார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இதே மாதிரி பழகுறாங்க, நட்பாயிடுறாங்க. ஷூட்டிங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இங்கேயே சாப்பிட்டுக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் வந்துட்டு பாட்டி வந்துட்டு, பாட்டி எனக்கு அந்த இது இட்லி சுடுறது எப்படின்னு கற்றுக் கொடுங்க அப்படின்றாங்க. ஓகேம்மா வந்து வா, வந்து இட்லி மாவு அரைங்கிறாங்க. அங்கே உள்ள பியெல்லாம் பார்க்குறாங்க. என்னது நயன்தாரா மேடம் இட்லிக்கு மாவு அரைக்கிறாங்களா பாட்டி கடையில்? எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, அதிசயமாக பேசுகிறாங்க. ஒரு நடிகை ஒரு பாட்டியிடம் போய்ட்டு இட்லி கடைக்கு மாவு அரைக்க சொன்னோன்னு மாவு அரைக்கிறாங்களே, இட்லி நல்லா சுட்டாங்களா, அந்த பக்குவத்தை கற்றுக்குறாங்க மேடம் அப்படின்னு பிஏ பேசிக்கிறாங்க, ப்ரொடியூசர் பேசிக்கிறாங்க. ஷூட்டிங் இல்லாத நேரங்களில் தான் அதெல்லாம் நடக்குது. ஸோ பாட்டி வந்துட்டு இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கிறது, எப்படி உளுந்து சேர்க்கணும், அதில் எப்படி வெந்தயம் சேர்க்கணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இட்லியோட சீக்கிரட்டை சொல்லிக் கொடுக்குறாங்க. மாவு அரைச்சி நிரப்பி நயன்தாரா அவங்க கையால் மாவு அரைச்சி நிரப்பி வைக்கிறாங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா அடுத்த நாள் பொங்கியிருக்கு. இட்லி ஊற்றுறாங்க. பாட்டி நானே இட்லி ஊற்றுறேன்னு சொல்கிறாங்க. சரின்னொன்னே ஊற்றுறாங்க. இட்லி சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் பாட்டி, உங்கள்கிட்ட வந்துட்டு நல்ல ஒரு வேலையை கற்றுக்கிட்டேன், எங்கள் பிள்ளைங்களுக்கு நானே என் கையால் நம்ம செஞ்சு போடுறேன் அப்படின்னு சொல்லி பெருமிதம் படுறாங்க. பாட்டி உங்கள் ஆட்டோகிராஃப் எனக்கு வேணும் அப்படின்னு நயன்தாரா கேட்குறாங்க. நான் ஷூட்டிங் முடியுது, கிளம்ப போகிறேன், ரொம்ப சந்தோஷம், உங்கள் கையெழுத்து எனக்கு வேணும்னு சொல்லி ஒரு டைரி நீட்டுறாங்க. என்னது கையெழுத்தா, எனக்கெல்லாம் கையெழுத்து வராதம்மான்னு பாட்டி சொல்கிறாங்க. கை நாட்டு தான் வரும், நான் உங்களுக்கு கையெழுத்து போட்டு கற்றுத்தரேன்னு சொல்லிவிட்டு நான் பாட்டிக்கு வந்துட்டு கையை பிடிச்சிட்டு நயன்தாரா மேடம் அவங்க கையெழுத்து போட்ட பாட்டிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. பாட்டிக்கு ஒரே சந்தோஷம். ஆனா ஆவணான்னு எழுதணுன்னு சந்தோஷம். பேர் எழுதுகிற அளவுக்கு அவங்க இட்லி சுடுறதுக்கு எப்படி வந்துட்டு கற்றுக்குறாங்களோ, நயன்தாரா மாவு பக்குவத்தை எப்படி கற்றுக்குறாங்களோ அதே மாதிரி பாட்டிக்கு கையெழுத்து போடுறது கற்றுக் கொடுக்குறாங்க. பாட்டிக்கு ஒரே சந்தோஷம். இத்தனை நாள் வரைக்கும் போஸ்ட்மேன்லாம் வந்துட்டு என்னம்மா கை நாட்டு தான் வச்சு இப்போ கையெழுத்தெல்லாம் போடுறீ எப்படின்னு கேட்குறப்ப நயன்தாரா தான் கற்றுக் கொடுத்தாங்க, என் பேத்தி தான் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாட்டிக்கு ஒரே சந்தோஷம். நயன்தாரா அவங்களுக்கு கடைசியாக அவங்கள்ட்ட கை நாட்டு போட்ட கை நாட்டும் வாங்கிட்டு அதே மாதிரி கையெழுத்தும் வாங்கிட்டு எல்லா ரசிகர்களும் ஆட்டோகிராஃப் கேட்பாங்க. இப்போ நான் பாட்டிக்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்கேன், அந்த டைரி எப்போதும் கூடவே இருக்கும், என் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு ஆக்கி போடுற திறமையை நான் பார்த்துக்கிட்ட கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஷூட்டிங் முடிச்சுட்டு போகிறாங்க. பாட்டிக்கு இது வரைக்கும் தெரில அவங்க பெரிய நடிகை அப்படிலாம் தெரியல அவங்களுக்கு. சரி வந்திருக்காங்க, ஊருக்கு வந்திருக்காங்க, கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்காங்க. எவ்வளோ பேர் வந்துட்டு அவங்கள பார்க்குறதுக்கு க்யூவில் நிற்கிறப்ப அந்த பாட்டி வந்துட்டு நயன்தாராட்ட வேலையெல்லாம் வாங்கியிருக்காங்க. இட்லி சுடுறது எப்படி, மாவு அரைக்கிறது எப்படி அப்படின்னு. கூடுதலாக இதில் ஒரு சீனை நம்ம சேர்க்குறோம். நயன்தாரா ஊருக்கு கிளம்புறப்ப அந்த பாட்டிக்கிட்ட 10,000 ரூபா கட்டு ஒன்று நீட்டுறாங்க. பாட்டி இந்தாங்க அன்பளிப்பாக வச்சுக்கோங்க என் தரப்பில் அப்படின்னு சொல்லி நீட்டுறாங்க. அந்த பாட்டி அந்த பணத்தை கையில் வாங்கி பார்த்துட்டு, இது என்னம்மா இது 10,000 ரூபா அதிக பணம், அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே, இதெல்லாம் வேணாம்மா எனக்கு வேணாம்மான்னு சொல்லி அவங்கள்ட்ட திரும்ப கொடுத்துட்றாங்க. அன்பளிப்பு இலவசம் அதெல்லாம் வேணாம்மா எனக்கு, நான் உழைச்சி சாப்பிட்றேன், எனக்கு அதுவே போதும், உழைச்சி சாப்பிட்றதுல தான் திருப்தியாக இருக்குது, நல்ல தூக்கம் வருது, இது இப்படி இலவசமாக வாங்குகிற பணத்தில் எனக்கு அது வேணாம் அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. நயன்தாரா ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. இந்த காலத்துலேயும் பணமும் வேணான்னு சொல்கிற ஒரு பாட்டி இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆச்சரியமாக பார்த்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அந்த பாட்டி அவங்களுக்கு ஒரு ஆசைப்படுறாங்க. பாட்டி பேத்தி இங்கே வாமா
என்று கூறி அவரை கட்டிப்பிடித்து
நயன்தாராவிற்கு ஆசையாக ஒரு முத்தம் கொடுப்பது. அதே போல் நயன்தாராவும் பாட்டியிடம் ஒரு முத்தம் கொடுத்து விட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு செல்வது. காரில் செல்லும்போது இந்த காலத்துலேயும் இப்படி வந்துட்டு பாட்டி இருக்கத்தான் செய்கிறாங்க, பணம் வேணாம்னு சொல்கிறாங்க, ஆச்சரியத்தோடு வந்துட்டு அதை நினச்சிக்கிட்டே போகிறாங்க காரில்.
இது நாள் வரைக்கும் வேலைக்காரங்க மூலமாக குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தேன்.
இனிமேல் நானே வந்துட்டு செஞ்சு என் குழந்தைகளுக்கு சமையல் ஊட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் பாட்டியோட நினைவுகளை ஆசைப்பட்டபடி வீட்டுக்கு போகிறாங்க ரொம்ப சந்தோஷமாக. இது ஒரு சிறுகதையாக பதிவு பண்ணணுன்னு தோணுச்சு. இதை வந்துட்டு ஒரு குறும்படமாக எடுத்தோம்னா, ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு குறும்படமாக எடுத்தோம்னா அந்த கான்செப்ட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். மிக்க மகிழ்ச்சி. நன்றி. Dora Bheem channel.